Day twenty one October twenty சிக்ஸோட episode promo two தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூலேயும் நம்ம கம்ருதீன் தாங்க மாட்டினாரு. அது என்னது சுபிக்ஷா கம்ருதீன் மேட்டர் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு வந்துட்டு நம்ம ஆதிரை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி திவாகர்னால வந்துட்டு வீட்டில் பொண்ணுங்களுக்கு சேஃப்டியே இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து அதுக்கு நீங்கள் சொல்லாதீங்க, அதை நாங்கள் தான் சொன்னோம், அப்படியெல்லாம் இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லை சார், அந்த பொண்ணு முதல்ல எனக்கு கேமராவில் பார்த்து என்கிட்ட வந்துட்டு சொல்லிச்சு, என்ன என்னை பார்த்து தான் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு அப்படியெல்லாம் இல்லவே இல்லை சார், அவராகவே வந்துட்டு இந்த மாதிரி என்னை பார்த்து உனக்கு பயமாக இருக்கா, அப்போது நீ என்ன என்னன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்டார் அப்படின்னு சொல்ல, உடனே கம்ருதீன் சார் ப்ராமிஸ் அந்த பொண்ணு சொல்லிச்சு சார், ரெக்கார்டிங் இருக்குது சார்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சுபிக்ஷா சொன்னது மட்டும்தான் இருக்குது, நீங்கள் சொன்னது எதுவுமே இல்லை, ப்ராமிஸாக அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்றாரு கம்ருதீனை. இந்த கம்ருதீனை நல்லா வச்சு செய்யணும், அவன் பண்ணுற அட்டூழியத்துக்கு முதல்ல எவிக் பண்ணி வெளியே அனுப்புங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. அவ்வளோ ஆட்டம் போட்டார், ரொம்ப பேட் வேர்ட் பேசிக்கிட்டு எல்லாரையும் எக்விக்கின்னு அடிக்க போகிறது என்ன மகத்துன்னு நினச்சிட்டாரு போல இது, இல்லை பாலாஜின்னு நினச்சிக்கிட்டாரு போல இது தம் மனசுக்குள்ளே. ஒன்றும் சரி கிடையாதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.